புரட்சி கவிஞர் விழா தமிழ் கலை பண்பாட்டு புரட்சி விழா தமிழ் வார விழா முதலமைச்சருக்கு பாராட்டு குடியரசு நூற்றாண்டு விழா எத்தனையும் ஒட்டுமொத்தமாக இந்த அரங்கத்திலே நடத்திக் கொண்டிருக்கிற நிகழ்ச்சியில் வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கிற என்னுடைய பாசத்திற்குரிய அருமை அண்ணன் கவிஞர் கையன் பூமுண்டன் அவர்களே தலைமையேற்று உரையாற்றி அமர்ந்திருக்கிற வழக்கறிஞர் குமாரதேவன் அவர்களே முன்னிலை வைத்து அமர்ந்திருக்கிற விவநாதன் அவர்களே வீரமார்த்தினி அவர்களே கலையரசன் அவர்களே செல்வ மீனாட்சி சுந்தரன் அவர்களே இறைவி அவர்களே விருதுகளை பெற்று அமர்ந்திருக்கிற என்னுடைய அருமையண்ணன் கவிஞர் கவிதை பித்தன் அவர்களே சிறப்புரையாற்றி அமர்ந்திருக்கிற வழக்கறிஞர் அருள்மொழி அவர்களே குடியரசு நூற்றாண்டு ஊடகவியலாளர் திரு செஞ்சில்வே நிறைவு வணக்கத்திற்கும் உரிய என்னுடைய குடும்பத்தில் மூத்த சகோதரராகவும் எனக்கு என்றைக்கும் என் நெஞ்சத்திலே ஒரு தங்க சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருக்கிற ஆசிரியர் அவர்களே அவர்களே நிகழ்ச்சிகளை கலந்து கொண்டிருக்கிற பெரியோர்களே தாய்மார்களே நண்பர்களே உங்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கு நன்றி கலந்த வணக்கம் நான் எவ்வளவோ மேடைகளிலே பேசி இருக்கிறேன் ஒரு படப்படப்போடு இந்த மேடையிலே அமர்ந்திருக்கிறேன் ஆசிரியரை வைத்துக் கொண்டு அறியேன் ஒரு மாணவன் நான் எதை பேசுவது எதை தொடுப்பது என்று எனக்கு தெரியும் இங்கே எனக்கு முன்பாக பேச அருள்மொழி பேசுறதுக்கு முன்னாடியே பேசி தப்பிச்சிடலான்னு பார்த்தேன் அந்த அம்மா அது வேற எனக்கு எதை தொடுப்பது எதை விடுவது என்று எனக்கு தெரியவில்லை இங்கே விருதுகளை பெற்றிருக்கிற பாவியேந்தர் பரம்பரையை தாழ்ந்த என் கவிதை பெற்றவர்கள் இந்த விருது பட்டியலை பார்த்தோன்னா நம்ம புதுக்கோட்டைக்கு போயிட்டு வந்தடம்பு அவ்வளவு விருதுகளையும் பெற்றிருக்கிறவங்க ஆனா ஆசிரியர் ஒருத்தளை வந்து ஐடென்டிஃபை பண்றாருன்னா உலகத்துல யாராலையும் அதை வந்து முடியும் எனக்கு இந்த நிகழ்ச்சியிலே இரண்டு பெரிய மகிழ்ச்சி எனக்கு காலையில வந்து நேரத்தைக்கு காலையில பத்திரிக்கை கொண்டாந்து கொடுத்தாங்க நம்முடைய ஆசிரியருடைய பெயனை கொண்டாந்து கொடுத்தான் முதல் தலைமுறையும் மூன்றாம் தலைமுறையும் இந்த விழா நடத்துகிறது என்று நான் நினைத்து பார்த்தேன் அடுத்தது பாத்தீங்கன்னா இந்த பத்திரிகையில பாதேந்தர் என்று அற்புதமான வாசக போட்டிருக்காங்க எல்லாரும் இப்ப சர்வசாதாரணமா பாரதிதாசன் பாரதாசன் பேசலாம் இங்கே நம்முடைய வணக்கத்திற்குரிய காசி குத்து மாணிக்கு மூர்த்தி வந்திருக்கிறாரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு நினைக்கிறேன் பாவாடர் நூலகத்துல ஒரு விழா நாங்கள் கதூரில படிச்சிருந்த போறோம் மேடையில ஏறி ஒருத்தவரு ஒரு உயர் ஜாதியை சேர்ந்தவர் அவர் பேசுகிற பொழுது சொன்னார்கள் கவிஞர் பாரதியார் அவர்களையும் பாரதிய அவர்களையும் அப்படியே ஒரு வார்த்தை சொன்னார் நாங்க ரெண்டு பேரும் மேடை ஏறி சொகாய பிடிச்சிட்டோம் பாரதிதாசன் சொல்றதுன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குதுன்னு சொன்ன நெருப்பா மாறி போயிட்டோம் அப்படி இந்த பாவேந்தர் மீது நாங்கள் பற்றும் பாசமும் கொண்டவர் எங்க ஊர்க்காரர் எங்க ஊர்க்காரர் உண்ணும் சோறும் வருகும் நீரும் தென்னும் வெற்றிலையும் எல்லாம் கண்ணனே என்று சொல்வதை போல் எல்லாம் பாவேந்தரே என்று சொல்லி எங்கள் வாழ்க்கையை நாங்கள் உருவாக்கி அவருக்கு இந்த விழா ஏன்னா மகடமே வேண்டாத மன்னாதி மன்னன் நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை நம்ப மகடுமே வேண்டாத இந்த காலத்துல நடக்குமா மகடமே வேண்டாத மன்னாதி மன்னனுக்கு மன்னன் அவர்கள் இங்கே நம்முடைய ஆசிரியர் பெருந்தகை ஒரு கணம் கூட இலக்கணப்படாத வாழ்க்கை இது மாதிரிதான் பார்க்கவே முடியாது எவ்வளவோ தவிர எப்படியோனா இருக்கும் இலக்கணம் பெறாத வாழ்க்கை வடம் பார்த்து செல்லுகிற தேரை போல தந்தை பெரியார் தடம் பார்த்து செல்லுகிற தம்பியார் தந்தை பெரியார் என்கிற பீரங்கி பெற்றெடுத்து ஏகே பாட்டி செல்வன ஆக்கிர தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல ஒருத்தர் பத்து எல்லாரும் பயப்படுறானா கருப்பு சட்டைக்காரன் காவருக்கு கிட்டிக்காரன் யார் யாரையும் பார்த்து பயப்பட துளசி செடி முளைக்கிற பொழுதே வாசமாக பிறக்கும் என்ற இளம் பருவத்திலேயே பகுத்தறிவு பகுத்தறிவு என்று சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற முற்றுப்புள்ளிகள் முகம் காட்டாத கவிதை ஆசிரியர் அவர்கள் ஈரோட்டை உதித்த எரிசூரியன் பிறந்த பிள்ளை அல்லவா மூட நம்பிக்கையின் முகவரி தொலைத்து தமிழனுக்கு தட்டி எழுப்பிய தந்தைக்கு தந்தைக்கு துணையாக இருக்கின்றார்கள் மண்ணுக்கும் பொண்ணுக்கும் மண்ணுக்கும் பெண்ணுக்கும் பொண்ணுக்கும் போர் தொடுக்கிற மத்தியிலே பகுத்தறிவுக்காக இன்றைக்கும் போர் தொடுத்துக் கொண்டிருக்கிற தன்னடக்கம் தரையடக்கம் கொண்ட பெருந்தகை இடியாக பெரியார் இறங்காமல் இருந்தால் அடியோடு அடியோடு ஒழிந்திருப்போமே அடிசோடே தெரியாமல் போயிருக்கும் நமக்கு அந்த சுவடுகளை இன்றைக்கும் தன் இதயத்தில் இயங்கி இருக்கிற ஐயா அவர்கள் தலைமையேற்று இருக்கிறார்கள் இந்த விழாவிலேயே நான் எதை பேசுவது எதை தொடுப்பது என்று தெரியவில்லை நான் பாவேந்தர் ஊருக்காரர்கள் அவரோடு உண்ணும் அவரோடு வர தலைந்து அதிகமான எங்களுக்கு பழக்கம் இல்லாவிட்டாலும் இன்றைக்கு கூட கூட புதுச்சேரி பக்கம் வந்தீங்கன்னா பாவேந்தர் சொன்னா அப்படி உயிரை வைத்தார் இன்றைக்கும் இந்த ஊர்ல இல்ல சாதாரண கிராமத்துல இருக்கிற கூட அவர் சொல்வாங்க அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் கவிஞனுக்கு நம்முடைய தங்க தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வர் மணிமண்டபம் கிட்டிருக்கார் பல கோடி ரூபாய் சவாலும் மணிமண்டபம் கிட்ட ஒரு வாரம் தமிழ் விழா நடத்த வேண்டும் என்று சொல்லி அவரை எப்படி வாழ்த்துவது என்று மலர்களை நம் கைகளிலே தருகிற பொழுது அந்த மலரின் வாசத்தை நாமும் பெறுவதை போல பன்னீரை அவர் மீது தெளிக்கிற பொழுது இந்த பன்னீரின் சூழலை நாமும் பெறுவதைப் போல அவரை பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் ஆண்டுகள் வாழ வேண்டும் என்று வாழ்த்துவோம் என்று சொல்லி பாவேந்தரை பற்றி நான் வந்து பல செய்திகள் நாம வந்து விண்மீன்கள் விற்கும் சந்தையிலே மீன் நிற்கிறவன் ஏன் நான் வந்து என்ன பாவேந்தரை பத்தி சொல்ல போறேன் எந்த கவிக்கும் இல்லாத சிறப்பு பாவேந்திரம் மட்டும்தான் உண்டு பத்து வயதிலேயே கவிதை புனைந்தவர் பதினெட்டு வயதிலேயே ஆசிரியராக பணியாற்றிய பிறந்தவை தமிழகம் ஆங்கிலேயில் சிக்கியிருந்தபோது புதுவை மாநிலம்தான் சரணாலயம் பாரதி பாபேஸ் ஐயர் டாக்டர் வரதராஜர் அரவிந்தர் போன்றவர்களுக்கு கவசமாக தவிர பாவேந்தர் அவர்கள் குடும்பத்துக்கு தெரியாம பாவேந்தருக்கு பல செய்திகள் சொல்லுவாங்க அங்க வந்து தங்கியிருப்பாங்களாம் பாரதியார் எல்லாரும் தங்கி இருப்பாங்களாம் அவங்களுக்கு சாப்பாடு சாப்பாடு வீட்டுல தெரிந்து போனா விட மாட்டாங்க அதனால என்ன பண்ண பாவேந்தர் தன்னுடைய தோழியில் போட்டு துண்டுல சோ சாத சாப்பாட்டை கட்டி ஊட்டுக்கு தெரியாத எடுத்து போய் பாரதியாருக்கும் பாவிசேகம் அரவிந்தருக்கும் தந்துட்டிருந்த என்ன பண்ணி பாவேந்தர் அப்படின்னா உலகத்தை எட்டி பார்க்கவே முடியாது அப்படிதான் தமிழகத்திலே ஆங்கில ஐக்கியம் அதிகம் இருந்த பொழுது பாண்டிச்சேரியிலிருந்து துப்பாக்கிகளை கூட அதிகமாக தமிழகத்திற்கு அனுப்பிய பெருமை நம்முடைய பாமேந்திர மக்கள் தான் உண்டு அவர் எடுத்திருக்கிற அவர் சொந்த கொடுக்கிற தலைப்பு கவிதைகள் இதெல்லாம் எடுத்து கொண்டே போ நாலு மாடு முழுத்து சொல்லிக் கொண்டே போகலாம் அப்படிப்பட்ட பாடல்கள் ஒவ்வொரு பாடலும் தலைவர் கலைஞரவர்களுக்கு அதிகம் பிடித்த ஒரே கவிஞர் பாவேந்திரவர்கள் தான் தலைவர் கலைஞர் யோ என்னுடைய பேச்சு என்னையா பிளஸ் பாவேந்தர் கலைஞர் அவ்வளவு பாசம் பாட்டு பத்தி அவர் தலைவர் பாவேந்தர் பத்தி சொல்லுவாரு சிங்கத்தின் முடக்கம் சிறுத்தையின் பாய்ச்சல் வேங்கையின் கம்பீரம் புயலின் வேகம் இடியின் முடக்கம் மின்னலின் வீச்சு அருவின் ஓட்டம் தென்னலின் தென்மாங்கம் நிலவின் குளிர்ச்சி இத்தனையும் சேர்ந்து பாவேந்தர் என்று அற்புதமாக சொல்லி ஒரு மாபெரும் கவிஞன் நான் முழுதும் பேசிக்கொண்டே இருக்கலாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இந்திய எதிர்ப்பு போராட்டம் உலகத்துல ஒரு மொழிக்காக ஒரு நாட்டில் மொழிக்காக முதன் முதலாக போர் தொடுத்த ஒரு இயக்கம் இருக்கிறது என்று சொன்னால் திராவிட இயக்கம் தான் உலகத்துல ஆகிய எந்த நாட்டில எங்குமே கிடையாது மொழிக்காக போர் தொடுத்து தேக்கு மர உடலை தீக்கரை ஆக்கி கொண்டிருக்கிறானே வேற எந்த நாட்டில எப்படியுமே கிடையவே கிடையாது அப்படிப்பட்ட ஒரு இயக்கத்தை அதற்கெல்லாம் ஊன்று போனாங்க தங்களெல்லாம் கண்ணு பள்ளியை பள்ளியிலே பருக்கிற பொழுது பாபியத்தோட பட்டம்தான் இந்திய எதிர்ப்பு போராட்டம் எங்களுக்கு எல்லாம் எப்படி உணர்வு வந்து திராவிட இயக்கத்திற்கு தேசிய கீதம் ஒரு எழுதி இருக்கிறார்கள் என்பது பாவேந்தர் தான் உலகத்தில் வேற யாருமே கிடையாது எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் முன்னாத தமிழுக்கு சங்கியும் முழங்கி என்று சொன்னாங்க நாங்களாம் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை போகிறோம் எங்களுக்கு இருந்தா பாட்டு இந்த பாட்டு எங்களை சொல்றப்ப இப்ப கூட எங்க பாத்தீங்கன்னா எப்படி இருப்பாரு சாகம் போதும் தமிழ் பேசி சாக வேண்டும் என் சாம்பலம் தமிழ் மணந்து வேக வேண்டும் இப்படிப்பட்ட பாடல்களை எல்லாம் எழுதி உணர்ச்சியை ஊட்டி எல்லாம் மொழி உணர்வை கூட்டிய ஒரு மாபெரும் கவிஞர் தான் பாவேந்தர் அவர்கள் அவர்களுக்கு இங்கே பெரிய விழா இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் இரண்டு விழிகள் போதும் பாவேந்தர் சொல்லுவார் இரண்டு விழிகள் போதும் ஆகவே இரண்டு மொழிகள் போதும் என்று சொல்வார்கள் இந்த உலகத்தை பார்ப்பதற்கு இரண்டு விழிகள் போதும் ஆகவே வாழ்வதற்கு இரண்டு மொழிகள் போதும் என்று சொல்வார்கள் பிள்ளை பேந்தியின் யாருக்காக பெற்ற தமிழ் பேரும் போயிருக்காங்க என்று சொல்லி பல செய்திகளை கொண்டே போகலாம் கரந்தையிலே சங்கத்திலே தஞ்சையில ஒரு பெரிய விழா பாவேந்தருக்கு எல்லா புறவர்களும் தமிழ்நாட்டிலிருந்து அத்தனை பேர் வர சொல்லி பாவேந்திர யானை மீது உட்கார வைத்து ஊர்வலமாக அழைத்து சென்றார்களாம் பாவேந்திரை பாராட்டி அப்படித்தான் அப்படி தங்க தலைவர் தளபதி அவர்கள் பாவேந்தருக்காக தமிழ் வார விழா மணிமண்டபம் சிலையோடு இந்தி வார விழா சமஸ்கிருத வர விழா என்னடா தமிழுக்கு நான் வார விழா எடுக்க சொல்லி ஒரு மாபெரும் வரலாற்றை உருவாக்கி இருக்கிற பேருசாக தலைவர் அவர்களுக்கு நான் பாரசகோம் ஒரு செய்தி ஏன்னா இந்த செய்தி எல்லாம் உங்களுக்கு பதில் தெரிஞ்சிருக்கும் பிரெஞ்சு நாட்டுல மாபெரும் சீர்திருத்தவாதி ஜூஸ் பெரி ஒரு பெரிய சீர்திருத்தவாதிவர் அவர் பார்த்தா சமயவாதிகள் கைகளில் கல்வித்துறை இருப்பதை கண்டித்து ஒரு மாபெரும் பிரெஞ்சுல வந்து பெரும் மாபெரும் போராட்டம் நடத்திடும் அவருக்கு ஒரு நூற்றாண்டு விழா அந்த நூற்றாண்டு விழாவை பிரெஞ்சில இருந்து ரொம்ப அதிகமா நல்லா கொண்டாடினாங்க பாண்டிச்சேரியில அதுக்கு ஒரு பெரிய விழா ஏற்பாடு பண்ணாங்க அப்போ வந்து அங்கிருந்த கவிஞர்கள்லாம் அந்த வழக்கமாக அவங்க கூட ஆகுறப்பான அவன் சொன்னான் பாரதிதாசனை கூப்பிடாதீங்க பாரதிதாசன் வந்து பகுத்தறிவு சாமி இல்லைன்னு சொல்ற ஒரு அவர்லாம் கூப்பிடாதீங்கன்னு கவர்னர் போய் சொல்லியிருக்கான் கவர்னர் சொன்னார் இல்ல இல்லையா நான் ஒத்துக்க மாட்டேன் அவர் அவருக்கு அவருக்குதான் தகுதி இருக்கிறது அப்போது இருந்து ஆடுங்க நல்ல ஆடுங்க அப்படின் பாட்டாரு வரியவருக்கு எல்லாம் கல்வியின் வாடை வரவில்லை வரவிடவில்லை மத குருக்களின் மேடை நறுக்க தெரிந்தது அந்த பிடை நான் எல்லாம் பாய்ந்தது கல்வி நீரோடை சொல்லி பாடினாரு பாவிய பாடம் உடனே கவர்னர் மேடையில கீழே கீடைந்து கட்டி பிடிச்சிக்கினா அப்படி முடியாது பாவேந்தர் க ஸ்கூல்ல படிச்சு இருந்தாரா எங்க மாமா சொல்லுவார் அந்த கதையெல்லாம் எனக்கு தெரியும் அது மாமா சொல்லுவாரு பாவேந்தர் ஸ்கூல்ல படிச்சு நின்ற அவர்கள் நெருக்கமாக பழகியவர்கள் அப்ப அவர் படிக்கிற போது ஆசிரியர் கேள்வி கேட்டாராம் சீதையை பிரிந்து ராமன் தாமரையை பார்த்து அழுகிறார் அதுக்கு பாத்தீங்கன்னா அன்னத்தை பார்த்து அழுகிறான் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டாரா எந்த மாணவனுக்கும் எதுவும் சொல்ல தெரியல நம்ம பாவேந்தர் கடைசி பென்ச்சல் உட்கார்ந்து ஐயா நான் சொல்லட்டுமா நாராம் சொல்லுப்பா அப்படின்னு நாராம் சீதையின் முகம் கைகள் கண்கள் தாமரை மரதை போன்றது ராமனும் சீதை நேற்று அவனது நடை அன்னத்தை வந்தது ஆகவே ராமன் வந்து விரும்பியது தாமரை மறையும் அன்னத்தையும் இதான் காரணம் சொல்லி சின்ன வயசிலேயே பாவேந்தர் பேர் சொன்னார் பெரிய செய்தி எங்களுடைய புலவர் பேர் ராமராஜன் ஆசிரியர் என்றைக்கும் நான் வணங்கக்கூடியவர் எனக்கோ இங்க இருக்கிற மூர்த்திக்கோ எங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்க்கை கிடைத்திருக்குதுன்னு சொன்னார் அந்த பெரும்புல ராமாரும் தான் அவர் பேசுவாரு ராமேந்திர கிட்ட போய் சொன்னாங்களா கேட்டாங்களா எல்லாரும் என்ன வந்து ராமனுக்கும் சண்டை நடக்குது பெரிய சண்டை நடந்தது ரெண்டு பேரும் நடந்தது ராவணனுக்கும் ராமனுக்கும் சண்டை நடக்குது ராமனுடைய கை ராமனுடைய போட்ட அம்பு ராமனுடைய கைகள் இல்லாத போயிடுச்சு ராவணன் நிராயுத பணியாக இருக்கிறான் அதுக்காக அவன் பயப்பட்ட உடனே மல்யுத்தம் செய்ய ஆரம்பிச்சுட்டான் யாரு ராவணன் நம்ம தமிழகத்தே அவனுக்கு மல்யுத்தம் செய்ய ஆரம்பிச்சிட்டா ராமன் பார்த்தானா ஐயோ நம்ம உள்ள வில்லு அம்புதான் இருக்குது மல்யுத்தம் தெரியாது ஆகவே இன்று போய் நாளை வா நான் போய் மல்வித்து கற்றுக்கொண்டு வருகிறேன் என்று ராமன் சென்றதாக எங்க ஆசிரியர் ராமச்சு சொல்லுவார்கள் அப்படிலாம் பல செய்திகள் நம்ம சொல்லி கொண்டே போகலாம் ஏன்னா நண்பர்களே ஒரு புதிய செய்தி இந்த வாந்திய ஆஷ் சுட்டு கொண்டு வருவான் ஆஷ்துறை வந்து வெள்ளைக்காரன் கலெக்டரு ரொம்ப கொடுமை பிள்ளை காஞ்சிநாதன் மறைந்திருந்து ஓடி போய் தொட்டுற அந்த துப்பாக்கி கொடுத்தது பாவேந்தர் பாரதிதாசன் அவர்கள் இந்த விடுதலை விடுதலைவருக்கு பற்றி இதையெல்லாம் நினைத்து பார்க்கிற பொழுது பாவேந்தர் எவ்வளவு பற்கும் பாசமும் ஒழிவு இனத்தின் வைத்திருந்தார் என்று நினைக்கிற எனக்கெல்லாம் நெஞ்சுருகி போகிறது என்னுடைய நண்பர்களே ஒரே ஒரு செய்தியை சொல்லி நான் நிறைவு நினைக்கிறேன் என்னுடைய நண்பர் செந்தமிழ் கோதை பேர் பாவாணர் இடத்திலே மாணவராக இருந்தவர்கள் பாவாடர் எங்களுக்கு ரொம்ப நெருக்கமா இருப்பார் ஒரு மணி நேரம் வடசூல் கலக்காத நான் பேசுறேன் அந்த காலத்துல நாங்களாம் ஒரு பெரிய பாவாடர்னா எங்களுக்கு வந்து எங்களை வந்து அப்படிலாம் செம்மைப்படுத்துவார் அப்ப ஒரு தடவை போய் கேட்டார் என்ன உன்னுடைய பேரு அப்படின்னு கேட்டார் பரசுராமன் சொன்னார் உடனே செந்தமிழ் செந்தமிழ் கொதையின் பேரை மாத்திக்கிறார் ஓம்பேரி நய்யா கேட்டேன் என் பேரி ஜகனார் இளங்கல்ல பேரை மாத்திக்க சொன்னார் ஓம்பேரி ஐயா ராமலிங்கம் அரிமா அடர்த்தோர் அப்படின்னு சொன்னார் பாவையான பாவான அந்த செந்தமிழ் கோதை அமெரிக்காவில இருந்து எனக்கு ஒரு கடிதம் எழுதினார் அந்த கடிதத்தை பார்த்து கண்ணீர் வெடித்து விட்டேன் அவன் எழுதுறான் தமிழ்நாட்டில் நாங்கள் எல்லாம் அமெரிக்காவில இருக்கோம் கிட்டத்தட்ட பத்து லட்சத்திற்கும் பேரான பிற்படுத்தப்பட்ட மிகவும் பிற்படுத்த மாணவர்கள் எல்லாம் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் பல கோடி ரூபாய் சம்பாதித்துக் கொண்டிருக்கிறோம் பல கோடி ரூபாய் நாங்கள் கல்வியிலே முன்னேறி இருக்கிறோம் இதற்கெல்லாம் காரணம் தந்தை பெரியார் அவர்கள் போட்ட விதைதான் அந்த பெரியாரை தமிழ்நாட்டிலே ஒருத்தவன் தரை குறைவாக பேசுகிறான் என்றால் அவனை எப்படிப்பா விட்டுருக்கிய அமெரிக்காவுக்கு ஒன்று வர சொல்லப்பா அவன் தலையை எடுத்துறப்பா அப்படின்னு சொன்ன சொல்லாதான் நாவை எடுத்துன்னு சொல்றா அப்படின்னு சொல்லி அந்தமைக்கு பெருபிடித்து போய் இருக்கிறார்கள் தந்தை பெரியாரை பற்றி தமிழ்நாட்டில் பேசுகிறவன் இன்னும் இருந்து கொண்டிருக்கிறானே என்று நினைக்கிற பொழுதுதான் எனக்கெல்லாம் வருத்தமாக இருக்கிறது ஆசிரியர் இருக்கிறார்கள் இன்னும் ஒரு நூறாண்டு இருக்கணும் நீங்க வேற வழியே இல்லை ஐயா கூட விட்டா எங்களுக்கு வேற ஆள் இல்லை எங்களை தட்டை கேட்பதுங்க எங்களுக்கு தண்டையாக தாயாக தந்தையாக தாங்கிட்டு இருக்காக நீங்கள் மட்டும்தான் எனக்கு உங்களை கண்டுதான் பயப்படுறான் எல்லாரும் உங்களை கண்டுதான் எல்லாரும் பயப்படுறான் நீங்க ஒவ்வொரு போடுற பானமும் எவிடன்ஸ் வச்சிருக்க இது மாதிரி விருதத்தை யாரும் பார்க்க முடியாது அந்த பிறந்தகை இந்த விழாவை நடத்துகிறார் இந்த விழாவிலே நான் கொடுத்து கலந்து கொள்வது அவன் அமெரிக்காவில வந்து எழுதிருந்தான் எனக்கு ரொம்ப சம்ப மகிழ்ச்சி பாருங்க எவ்வளவு செய்திகள் நமக்கு கூட இந்த செய்திக்கு தெரியல அவன் சொல்ற தந்தை பெரியார் அவர்கள் தொண்ணூத்தி ஆறு ஆண்டுகள் மூன்று மாதம் ஏழு நாட்கள் வாழ்ந்தார்கள் சுற்றுப்பயணம் செய்தது எண்பத்தி ரெண்டாயிரம் எட்டு லட்சத்தி இருபது இருபதாயிரம் பூமியின் சுற்றளவு முன்னூத்தி முப்பத்தி ஆறு மடங்கு அவர் சுற்றளவு சுற்றுப்பயணம் செஞ்சது பங்கேற்ற நிகழ்ச்சியில் பத்தாயிரத்தி எழுநூறு உரையாற்றிய நேரம் இருபத்தி ஓராயிரத்தி நானூறு மணி நேரம் பேச்சை பதிவு செய்து ஒலிபரப்பா ஒலிபரப்பினால் ரெண்டு வருஷம் ஆகமா அவர்கள் தந்தை பேச்சு அது பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதங்கள் பதினோரு நாட்கள் தொடர்ந்து ஒழித்துக் கொண்டே இருக்கு என்று சொல்லிருக்கிறார்கள் மண்ணுக்கும் பொண்ணுக்கும் ஒருத்தர் சொன்னதை போல இந்த தேசத்தை இந்த மண்ணை தமிழ் மண்ணை காப்பதற்கு உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வேண்டும் எங்களுடைய தங்க தலைவர் தமிழகத்தினுடைய முதல்வர்கள் இன்றைக்கும் ஒருவரை ஏதாவது கேட்க வேண்டும் இன்றைக்கும் ஏதாவது ஒன்று செய்ய வேண்டும் என்று நினைத்தால் கலைஞருக்கு பின்னாலே நீங்கள் தானே அவருக்கு தந்தையாக எடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள் ஆகவே நீங்கள் இன்னும் ஒரு நூறாண்டு வாட வேண்டும் என்று இந்த நல்ல நேரத்திலே தெரிவித்துக் கொண்டு பெருமக்களே ஒரு உட்டணம் ஆள் இல்லப்பா தந்தை பெரியார் இல்லை என்று சொன்னால் அறிஞர் அண்ணா இல்லை என்று சொன்னால் கலைஞர் இல்லை என்று சொன்னால் முட்டி காலங்களே கட்டி இருக்க முடியாது நாம நாங்களெல்லாம் கல்லூரிக்கு போயிருக்க முடியாது பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க முடியாது படிச்சிருக்க முடியாது நம்மள நினைச்சு பாக்கலாம் இன்னைக்கு இருக்கிறவங்களுக்கு அது தெரியாது இருக்கலாம் எங்களை போன்றவர்களுக்கு தான் தெரியும் நாங்க எவ்வளவு துன்பப்பட்டோம் என்று எங்களுக்கு தான் தெரியும் நாங்கள் எல்லாம் எவ்வளவு வறுமையில் வாடினோம் என்பதெல்லாம் எங்களுக்கு தான் தெரியும் அதை உங்களுக்கு எடுத்து சொல்வதற்காகத்தான் இந்த ஏக்கம் இருக்குது என்று சொல்லி உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியும் வணக்கத்தையும் கூறியுடன் பெரு நிறைய நன்றி வணக்கம்